தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். பாலி அருகே படகு கவிழ்ந்து விபத்து, நான்கு பேர் உயிரிழப்பு, பலர் காணவில்லை. இந்தோனேஷியாவின் பாலி அருகே ஒரு படகு மூழ்கியதில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் பலரை காணவில்லை. அறுபத்தி ஐந்து பேர் பயணித்த படகில் முப்பத்தி ஓரு பேர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளனர். ஜாவாவின் பன்யுவாங்கியிலிருந்து பாலிக்கு செல்வதற்கிடையே புதன்கிழமை இரவில் விபத்து ஏற்பட்டது. இயந்திர கோளாறு மற்றும் மோசமான வானிலை காரணமாக விபத்து ஏற்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. விபத்துக்கு பின்னர் சவுதிக்கு அதிகாரப்பூர்வ பயணம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி பிரபோவோ சுபியாண்டோ சவுதியிலிருந்து உடனடி நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டார். ஜாவா மற்றும் பாலி இடையே பயணிக்கும் மக்களால் அதிகம் பயன்படுத்தப்படும் கடற்பாதையில் இந்த விபத்து ஏற்பட்டது. கடல் பாதுகாப்பு குறைவாக உள்ள இந்தோனேஷியாவில் இதுபோன்ற விபத்துகள் வழக்கமானதாக உள்ளது. மார்ச் மாதம் பாலி கடற்கரையில் ஏற்பட்ட படகு விபத்தில் ஒரு ஆஸ்திரேலிய பெண் இறந்தார்.